கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி அவர்களுக்கு படமே கிடையாது. ஸோ லோக்கி பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்பார்த்துக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசி படத்தை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி ஒரு படம் வந்து எனக்கு கிடைக்கும், ஒரு ஆக்ஷன் படமாக கிடைக்குமா இல்லை வந்து படமே கிடைக்காது போகுமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கிற நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா AK64க்கான சான்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு தேடி வந்துச்சு. ஸோ AK64 படத்தை பொறுத்தளவுக்கு ஸோ கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ப்ரிப்பேர்டாக வந்து ரெடி பண்ணி நம்ம சுரேஷ் சந்திரா சார்ட்டையும் வந்து சொல்லிட்டாரு. ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் சில சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க. ஸோ AK64 வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் பண்ணிட்டோம். ஸோ அந்த படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்யூலில் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் படத்தை விட்டு வெளியே போனார். அதுக்கப்புறமா இன்னொரு மாற்றம் பண்ணாங்க படத்தில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து AK65 பண்ணிக்கிட்டோம். ஸோ AK64 Adhik Ravichandran பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகி சொன்ன கதை அதில் பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ் சில கரெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா AK சொல்லியிருக்காரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் டைம் கேட்டிருக்காரு. அதனால வந்து AK65 or 66 படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ்ட்ட நம்ம AK கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் பிராண்டில் வந்து ஒரு படம் வரும். ஸோ அது வந்து எல்சியூ இல்லையா என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் லோக்கிக்கும் நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு பேர் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு காம்போல எதிர்பார்க்கலாம். ஸோ ஏகேவோட ஃபேஸ்க்கு சட்டிலான ஒரு ஆக்ஷன் மூவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே நிறைய பிரசன்ட் சோஷியல் மீடியாவில் இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா கையில் ப்ராஜெக்ட் கிடச்சிருக்குது AK65 இது. ஸோ இந்த படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமே வரப்போகுது. ஸோ AK பார்த்தீங்கன்னா அடுத்த 6 வருஷத்துக்கான டேரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் சூஸ் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட் வரதான் வந்து ஒரே ஒரு வேலையாக இருக்கும். சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த காம்போலேருந்து ஒரு அப்டேட் வரும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. யாரெல்லாம் வந்து இப்போ AK64 அப்டேட்டை பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதேமாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.